பொன் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி நமது இதய தெய்வம் பெண்களுடைய காவல் தெய்வமாக இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி தமிழகத்திலே கடைக்கோடி கோடி தொண்டனும் இந்த இயக்கத்தை வழி என்பதற்கு எடுத்துக்காட்டாக திமுகவை போல கருணாநிதி கருணாநிதிக்கு பின்னால் ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பின்னால் உதயநிதி உதயநிதிக்கு பின்னால் இன்பநிதி என்ற குடும்ப இயக்கமாக வந்து கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு மாற்றாக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கண்ட கனவையும் நிறைவேற்றி தருகின்ற வகையில் ஒரு சாதாரண தன் அரசியல் வாழ்க்கையை துவங்கி பல்வேறு மாவட்டங்கள் தலைமை கழக பொறுப்புகள் என்று அமைச்சர் என்று தன்னுடைய உழைப்பாலும் விசுவாசாலும் இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு இன்று கழக பொதுச்செயலாளராக தமிழகத்திலே நான்காண்டு காலம் சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரெடுத்து இன்று சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியுடைய ஆணை கிணங்க நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தரக்கோரியும் அதே போல கூட்டுக்குண்ணிய திட்டத்தை நிறைவேற்றித் தரக்கோரியும் பாலாறு சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றி தர கோரியும் பலதடைந்த சாலைகளை புதுப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நம் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தர் சட்டமன்றத்தில் பலமுறை கோரிக்கை வைத்தும் கூட இந்த காதுக்கு எட்டாத திமுக அரசிற்காக இன்றைய தினம் உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் மண்ணின் மைந்தர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எனது மரியாதைக்குரிய அண்ணன் ராஜன் செல்லப்பா அவருடைய முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரையாற்றி ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய நிலையூர் மோகன் அவர்களே முருகன் அவர்களே அதேபோல சட்டமன்ற உறுப்பினர் புல்லான் அவர்களே புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்று அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு ஐடி விங் என்று சொன்னால் அது ராஜ் சத்தியன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிக சிறப்பாக துடிப்பாக இளைஞராக இருந்து மாநிலம் முழுவதும் இந்த விடியா திமுக அரசினுடைய மக்கள் விரோத போக்கை மக்களுக்கு எடுத்துக் கொடுக்கின்ற வகையில் சிறப்பாக நிர்வகித்துக் இருக்கின்ற ஐடி மாநில செயலாளர் அன்பு சகோதரர் ராஜ் பல்வேறு கழக பொறுப்பாளர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பாளர்களுக்கும் உங்களுடைய மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் அனைத்து பெயர்களின் சொன்னதின் காரணமாகவும் வெயில் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீண்ட நேரம் உங்களை காக்க

அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் இந்த பகுதி மக்களோடு ஒருங்கிணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார் பகுதி மக்களுடைய தேவைகளை அறிந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் பிரதிநிதி என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த பகுதி மக்களுடைய ஆண்டு காலம் கோரிக்கை வைத்தும் கூட நிறைவேற்றாததை கண்டித்து கழக பொதுச்செயலாளர் அண்ணன் நேரத்திலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அனுமதி பெற்று இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு பொதுவாக எந்த மாவட்டம் என்றாலும் ஆர்ப்பாட்டம் என்றால் ஒரு முடிந்துவிடும் ஆனால் ஆர்ப்பாட்டம் அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்வது மட்டுமல்ல இந்த மக்களுக்கு இது தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை இழிக்கின்ற வகையிலே இன்று அலை அலையாக மக்கள் வந்து இருக்கின்றார்கள் ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய கோரிக்கை என்ன இந்த பகுதி மக்கள் அன்றாடம் செல்கின்ற மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் அதற்கு சாலை பழுதடைந்திருக்கின்றது கடந்த மலை வெள்ளத்தின் போது பழுதடைந்த சாலை எல்லாம் புதுப்பிக்கப்படாமலும் அதே போல ஏற்கனவே பழுதானதெல்லாம் புதிக்கப்படாமல் இன்று பள்ளிக்கு செல்கின்ற குழந்தைகள் வேலைக்கு வகையில் பெண்கள் என்று விபத்து ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால் அதை புதுப்பிக்க வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்தார்கள் ஆனால் இந்த எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினால் இங்கே இருக்கின்றவர்களும் ஆளுகின்ற அரசும் இந்த திட்டத்தை நிறைவேற்றி தர மறுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள் அதற்காகத்தான் மக்களை திரட்டி இந்த தினம் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று உங்களுக்காக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகின்ற வகையில் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் முதல் திட்டமாக பழுதடைந்த சாலைகளை புதுப்பித்து தர வேண்டும் மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்பது கழிவு நீர்கள் செல்கின்ற வகையிலே பாதாள சாக்கடை திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்தை ஆண்டு காலமாக முடக்கி இருக்கின்றதை கண்டித்தும் அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் அண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் அதே போல இந்த மகுதி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வேண்டும் என்பதற்காக புதிய கூட்டுக்குன்னின் திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கையை ஏற்று அன்றைய தினம் அடிக்கல் நாட்டி விழாக்கள் நிலையம் நடத்தி கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீத பணிகள் முடிந்து விட்டன ஆனால் இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் பாதுகாக்கப்பட்ட குடியே மக்களுக்கு வர வேண்டும் என்பதை மறந்துவிட்டு இது அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஆகியால் இவர்களுக்கு செய்யக்கூடாது என்பதற்காக இந்த திட்டத்தை முடிக்க இருக்கின்றார்கள் அதை விரைந்து முடித்து தர வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்காக உங்களுடைய கோரிக்கைகளை சட்டமன்றத்திலே சொல்லி எடுபடாத காரணத்தினால் மக்கள் மன்றத்திலேயே சொல்ல வேண்டும் என்பதற்காக அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார் இங்கு இருக்கின்ற மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கின்ற போதும் சரி அம்மாவால் இருக்கின்ற போதும் சரி பத்தாண்டு காலமாக வீட்டு வரி உயரவில்லை சொத்து வரி உயரவில்லை குடிநீர் கட்டணம் உயரவில்லை ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்து அத்தனையும் உயர்த்தி நாங்கள் கேட்கின்றோம் பத்தாண்டு காலமாக எந்த வரியும் உயர்த்தாமல் இந்த பதவிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை முழுமையாக நிறைவேற்றி கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு ஆனால் இவர்கள் வீட்டு வரியை உழைத்து விட்டார்கள் குப்பை வரியை உழைத்து விட்டார்கள் குடிநீர் கட்டணம் காலி இடத்திற்கு வரி என்று வரி மேல் வரி போட்டு கூட இந்த அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தரவில்லை என்று சொன்னால் வருகின்ற வரி எல்லாம் எங்கே செல்கிறது என்பதை தயவு செய்து பொதுமக்கள் ஆகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நாங்கள் பத்தாண்டு காலம் இருந்தோம் வரி ஏற்றவில்லை ஆனால் தேவையான அடிப்படை வசதி மட்டுமல்ல அண்ணன் அவர்கள் படித்தார்களே இந்த மாவட்டத்திற்கு எத்தனை திட்டங்களை அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொண்டு இரண்டு திட்டம் என்று முதலமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார் ஆனால் உங்களிடத்திலே வரியல் வசூல் செய்யப்படுகின்றது அடிப்படை வசதி கூட நிறைவேற்ற கொடுக்காமல் இருந்தால் இந்த அரசு இருபத்தி ஆறு மீண்டும் வந்தால் ரோட்டிலே நடமாற முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் மக்களுக்கான அரசாக இருக்க வேண்டும் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி மக்களை வதைக்கின்ற அரசாக இருக்கக்கூடாது அம்மாவில் இருக்கின்ற போதும் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார்கள் இந்த தினம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம் என்று மாதிரி சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள் நாங்கள் கேட்கின்றோம் அண்ணன் எடப்பாடியார் இல்லை என்று சொன்னால் அந்த ஆயிரம் ரூபாய் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்காது சட்டமன்ற தேர்தல் வருகின்ற போதுதான் உங்களுக்கு வந்திருக்கும் தேர்தல் நேரத்திலே வாக்குறுதி என்று சொன்னால் அம்மா அவர்கள் சொல்லுவார்கள் வாக்குறுதி என்பது மக்களுடைய வாழ்வாதாரம் உயர உயர வேண்டும் வேண்டும் பொருளாதாரம் அதற்காக வாக்குறுதியை கொடுக்க வேண்டும் வாயிலாக அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தான் அவர்கள் வாக்குறுதியை கொடுத்தார்கள் கொடுக்கின்ற வாக்குறுதியை ஆட்சி பொறுப்பேற்கின்ற அன்றே முதல் கையெழுத்திட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தருவார்கள் அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாய்மார்கள் இருக்கின்றீர்கள் உங்களுடைய வேலை பதிவை குறைக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு நேரமாக அனுப்ப வேண்டும் நீங்களும் வேலைக்கு செல்ல வேண்டும் வீட்டில் இருக்கின்ற மகனும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நான்கு மணிக்கு அந்த பணியை ஆரம்பிக்க வேண்டும் மணிக்கு வேலைக்கு செல்ல முடியும் இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுடைய வேலை வரவை குறைப்பதற்காக அம்மா அவர்கள் சொன்னார்கள் ஆண்டு நான் ஆட்சிக்கு வந்தால் விலையில்லாத ஃபேன் கொடுப்பேன் என்று சொன்னார்கள் இரண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு ஐந்தாண்டு காலத்திலே கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தார்கள் அதுக்கு பின்னால் தாலிக்கு தங்கம் தாலிக்கு தங்கம் என்பது இன்று அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கின்றது ஒரு வீட்டில இளம் திருமணம் என்று சொன்னால் தாலிக்கு தங்கம் இல்லாமல் அந்த புகுந்து வீட்டுக்கு செல்லுகின்ற போது அந்த தாய்மாரனுடைய மனநிலை எந்த அளவுக்கு கஷ்டப்படும் அந்த மணப்பெண்ணுடைய மனநிலை எந்த அளவுக்கு கஷ்டப்படும் என்பதை தாயாக இருந்து அம்மாவர்கள் உணர்ந்த காரணத்தினால் அன்றைய தினம் அறிவித்தார்கள் பட்டதாரியாக இருந்தால் தாலிக்கு அரை பவுன் ஐம்பதாயிரம் பத்தாம் வகுப்பு படித்த பெண்ணாக இருந்தால் தாலிக்கு அரப்பி ஐயாயிரம் என்று அறிவித்தார்கள் கூட வித்தியாசம் என்றால் எதிர்காலத்திலே அவர்கள் பட்டப்படிப்பை பெற வேண்டும் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள் பட்டப்படிப்பு படித்தால் தான் நாளைய தினம் வேலை வாய்ப்பை கிடைக்கும் என்ற அடிப்படையிலே தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற போது தேர்தல் நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள் எனக்கு மீண்டும் வாய்ப்பை தொடங்கினேன் என்று சொன்னால் ஒரு பவுனாக நான் உயர்த்தி கொடுப்பேன் என்று சொன்னார்கள் அதே போல உங்களுடைய ஆதரவை பெற்று அம்மா ஆட்சிக்கு பின்னால் ஒரு பவுனாக கொடுத்து காலத்தில் பதிமூணு லட்சம் இளம் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் ஐம்பதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தோம் ஆனால் இன்றைய தினம் வந்திருக்கின்ற அரசு என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் பின்னால் சொல்லுகின்றேன் அதுக்கு பின்னால் அம்மாவை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சொன்னார்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து வீடுகளுக்கும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைத்து வீடுகளுக்கும் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என்று சொன்னார்கள் வந்தார்கள் முதல் கையெழுத்திட்டார்கள் அனைத்து வீடுகளுக்குமே இன்று கிடைத்துக் கொண்டு இருக்கின்றது அதே போல பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் அரசு பள்ளியிலே படிக்கின்றவர்களும் உதவி பெறும் பள்ளியிலே படிக்கின்றவர்களுக்கும் கல்லூரி படிப்பு இல்லை என்று சொன்னால் கம்ப்யூட்டர் அறிவு இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்திலே வேலை வாய்ப்பு இல்லாமல் போய்விடும் ஆகையால் அந்த மக்களுக்கு நாம் அந்த வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக பதினைஞ்சாயிரம் ரூபாய் லேப்டாப் நான் தருகிறேன் என்று சொல்லி பத்தாண்டு காலத்திலே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அரசு இளம் பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் அவர்கள் வருகிறார்கள் என்றால் கிராம இருந்தால் கூட பஸ் வசதி இல்லாத இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் வீட்டிலிருந்து யாராவது அவருடைய தந்தையார் இல்லை என்றால் கூட பிறந்தவர்கள் அழைத்து செல்ல வேண்டும் மாலை மீண்டும் அழைத்து வர வேண்டும் ஆகையால் அவர்களுடைய பணிகள் சுமை அதிகமாகி விடுகிறது என்பதை அம்மாவை உணர்ந்து இளம் பெண்கள் வேலைக்கு செல்வதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியத்தோடு ஸ்கூட்டி வருடத்திற்கு ஒரு லட்சம் என்று சொன்னார்கள் அம்மாவர்கள் மறைந்தாலும் கூட அம்மாவுடைய சிறப்பாக வழி எடப்பாடியார் அவர்கள் மூன்று லட்சம் பேருக்கு அந்த ஸ்கூட்டி திட்டத்தை வழங்கினார்கள் இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால் அம்மாவுகளும் சரி அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சரி கொடுத்த வாக்குறுதியை முதல் நாளே கையெழுத்திட்டு நிறைவேற்றுவார்கள் இவர்கள் என்ன சொன்னார்கள் தேர்தல் நேரத்திலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப தலைவர்கள் அத்தனை பேருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்கள் சட்டமன்றத்திலே நாங்கள் கேட்டோம் இருபத்தி ஏழு மாதங்கள் போராடினோம் சட்டமன்றத்திலேயும் அதே போல ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் போராடி ஆயிரம் ரூபாய் என்னாச்சு வாக்களித்த மக்களை ஏமாற்றி விட்டீங்களே என்று கேட்டபோது நாங்கள் குடிக்கிறோம் குடுக்கிறோம் என்று சொல்லி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் மக்கள் புறக்கணித்து விடுவாள் என்ற காரணத்தினால் தகுதியானவர்களுக்கு என்று சொல்லி அரிசி காடு வைத்திருக்கின்ற இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்களை விட்டுவிட்டு தகுதியானவர்களுக்கு என்று சொல்லி ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கு மட்டும் கொடுத்திருக்கின்றார்கள் அந்த ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கு கிடைத்தது என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் போடாதிய காரணத்தால் தான் இன்று அந்த ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கும் கிடைத்திருக்கின்றது எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் உங்களை ஏமாற்றி வாக்களை பெற்றார்கள் அம்மாவுகளை போல வாக்குறுதியை கொடுத்துவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றி கொடுத்தார்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்தார்கள் இப்பொழுது தகுதியானவர்களுக்கு என்று சொல்லி ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேர் கொடுக்கின்றார்கள் அப்பொழுது வாக்கில் கேட்கின்ற போது நான் தகுதியானவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி இருந்தால் மக்களும் தகுதி பார்த்து வாக்களித்திருப்பார்கள் ஏமாந்து விட்டார்கள் அந்த தினம் அவருடைய தமிழ் அப்பா அப்பா ஆட்சியில் இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் இரண்டு நிலம் என்று சொன்னார் அம்மாள் கூட சொன்னார்கள் கலைஞர் அவர்களே கருணாநிதி அவர்களே இரண்டு ஏக்கர் நிலம் இல்லாவிட்டால் குடியிருப்பதற்கே இடமில்லாமல் இருக்கின்றது பொய்யான வாக்குறுதியை நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னார் ஐந்து ஆண்டு காலம் கொடுக்கவில்லை கடைசியாக அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே கேட்டார்கள் கருணாநிதி அவர்களே இரண்டு ஏக்கர் நிலம் என்று சொன்னீங்களே ஏன் கொடுக்கவில்லை என்று சொன்னவுடன் அன்றைய தினம் கருணாநிதி சட்டமன்றத்தில் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா வாக்களித்த மக்களுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் இல்லை என்றால் பரவாயில்லை என் இதயத்திலே இடம் இருக்கிறது என்று வாக்களித்தவரை எப்படி அவருடைய தமையன் ஏமாற்றினாரோ அதே போல இந்த தினம் அவருடைய மகன் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் ஐந்து போவன் யாரெல்லாம் அடமானம் வைக்காமல் இருக்கின்றீர்களோ உடனே வைத்து விடுங்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்திட்டு அத்தனை பேருக்கும் தள்ளுபடி என்று சொன்னார் நம்ம தாய்மார்கள் பார்த்தார்கள் வீட்டிலே அம்மா மகள் என்று இருந்தால் ஐந்து பவுன் பத்து பவுனை வைத்தால் ஒரு லட்சம் ரூபாய் நமக்கு கிடைக்கும் இல்ல மாமியார் மருமகள் இருந்தால் பத்து பவுன் வைத்தால் நமக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்று சொன்னார்கள் வைத்தார்கள் ஆட்சிக்கும் வந்து விட்டார்கள் நாங்கள் சட்டமன்றத்தில் பல முறை போராடி தகுதியானவர்களுக்கு என்று சொல்லி முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வைந்த இடத்தில் வெறும் பன்னெண்டு லட்சம் பேருக்கு மட்டும் தள்ளுபடி செய்து விட்டார்கள் மீதி இருபத்தி மூன்று லட்சம் பேருடைய நகை இன்னும் வங்கியிலே இருக்கின்றது ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு அமர்த்தி விட்டார்கள் அதே போல கல்லூரியை படிக்கின்ற மாணவ மாணவிகள் உங்களுடைய கல்லுக்கடனை நாங்கள் நடை செய்வோம் என்று சொன்னார்கள் இளைஞர்களும் நாம் வாங்கிய கடன் ஒரு பெரிய சுமை நமக்கு தீங்கி விடும் என்று சொல்லி வாக்களித்தார்கள் ஆண்டு காலம் ஆகிவிட்டது ஒருவருக்கு கூட வங்கியிலே தள்ளுபடி செய்யவில்லை தள்ளுபடி செய்ய விட்டாலும் பரவாயில்லை கந்து வட்டிக்காரனை போல ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து உங்களை மிரட்டி கொண்டு இருக்கின்ற நிலைமைதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் ஆட்சிக்கு வருகின்ற போது பொய்யான வாக்குறுதியை கொடுப்பது திமுக கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி தருவது அண்ணா திமுக என்பதை நீங்கள்

உலகத்தில் அந்த நோய் என்னென்றே தெரியாத காலம் மக்களை காப்பாற்றிய அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து வேண்டும் அதே காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் பொங்கலுக்காக ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று கொடுத்தார்கள் மக்கள் கேட்கவில்லை அண்ணன் சாமானியராக இருந்த காரணத்தினால் மக்களுடைய கஷ்டங்களை அறிந்து கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் சாதனைகளை என வெயில் அதிகமாக இருக்கின்றது சொல்லிக்கொண்டே போகின்ற அளவிற்கு அண்ணன் அவர்கள் எளிமையான முதலமைச்சராக யார் வேணாலும் சந்திக்கக்கூடிய முதலமைச்சராக மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகின்ற முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார்கள் ஆனால் இந்த அரசு என்ன செய்தது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார்கள் சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார்கள் ஆனால் வந்தவுடன் ஆறு மாத காலத்திலே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின்கட்டணத்தை உயர்த்திவிட்டு இப்பொழுது ஆறு சதவீதம் வருடத்திற்கு கூடுதலாக உயர்த்தி கொண்டு இருக்கின்றார் என்று சொன்னார் இது மக்கள் ஆட்சியா மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தருவதனுடைய லட்சணம் இதுதானா என்பதை தயவு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல இந்த ஆட்சி செய்த இரண்டே இரண்டு சாதனை தான் அண்ணன் மதுரைக்கு சொன்னார் இரண்டு சாதனை என்று நான் மாநிலத்திற்கே இரண்டு சாதனை சொல்கின்றேன் ஒன்று கள்ளச்சாராயம் தமிழகத்திலே பத்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியும் இருக்கின்ற போது எங்கேயும் கள்ளச்சாராயம் கிடையாது கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் ஒருவர் கூட பத்தாண்டு காலத்திலே கிடையாது அதே காவல்துறை விழுப்புரம் மாவட்டத்திலே நடைபெற்றது பேர் முதலமைச்சர் ஓடோடி சென்றார் ஓடோடி சென்று இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார் வெளியே செய்தி வந்துவிடக் கூடாது யாரும் பேட்டி கொடுத்து விடக்கூடாது நம்ம ஆட்சியிலே கள்ளச்சாராயம் வந்துவிட்டது என்று மக்கள் பேசக்கூடாது என்பதற்காக பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு சொன்னார் இனிமேல் தமிழகத்திலே ஒரு கள்ள சாராய சாவு நடக்காது என்று சொன்னார் ஓராண்டு காலம் கழித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அருகாமிலேயே நீதிமன்றத்திற்கு பின்னால் தாலுகா அலுவலகத்திற்கு பக்கத்தில் பட்டம் பகலில் சாராயம் குடித்து அறுபத்தி ஒன்பது பேர் இருந்திருக்கின்றனர் தாய்மார்களே ஓராண்டு காலத்தில் அதை போய் சென்று கூட முதலமைச்சர் பார்க்கவில்லை விழுப்புரத்திற்கு சென்றவர் அங்கே இல்லை லட்சம் ரூபாய் வேண்டாம் என்று சொல்லவில்லை தெரிந்தோ தெரியாமலையோ அவர் தவறு செய்து விட்டார்கள் அந்த குடும்பம் கஷ்டப்படுகிறது கொடுக்கட்டும் நான் கேட்பதெல்லாம் ஒரு வேலைக்கு ஏழை செல்கின்றார் ஒரு விவசாயத்துக்கு செல்கின்றார் இல்ல வேற வேலைக்கு செல்கின்ற போது ஒரு விபத்திலே மரணம் ஏற்பட்டால் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார் உங்கள் இருக்கின்ற மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தினந்தோறும் பட்டாசு தொழிற்சாலையில் வேலைக்கு சென்று கொண்டு இருக்கின்றார்கள் அங்கே விபத்து ஏற்பட்டு விட்டால் மூன்று லட்சம் ரூபாய் ஆனால் கள்ளசாராயம் கொடுத்து இறந்தால் பத்து லட்சம் ரூபாய் இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள் உழைக்கின்ற மக்களை விட்டுவிட்டு கள்ளச்சாராயம் கொடுக்கின்றவர்களை கள்ளச்சாராயம் விற்கின்றவர்களை பாதுகாக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதே காவல்துறை தானே இப்பொழுது கைகள் கட்டப்பட்ட காரணத்தினால் என்ன நடந்தால் நமக்கு என்ன என்று காவல்துறை விட்டுவிட்டார் இது ஒரு சாதனை அடுத்து இன்னொரு சாதனை என்னவென்று சொன்னால் இன்று தமிழகமே போதை பொருளால் மிதந்து கொண்டு இருக்கின்ற காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் தாய்மார்களே நாங்கள் எதிர்கட்சிக்காக இதை சொல்லவில்லை இன்று நம்முடைய குழந்தைகள் கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் அனுப்ப முடியாத சூழ்நிலை பள்ளிகளுக்கு முன்னால் கஞ்சா வைக்கின்றது கல்லூரிகளுக்கு முன்னால் கஞ்சா வைக்கின்றது பத்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சி ஆனால் எடப்பாடியாருடைய ஆட்சி எங்காவது கஞ்சா வைத்ததா லாட்ரி டிக்கெட் விற்றதா தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள் இப்பொழுது கஞ்சா வைக்கின்றது போதைப் பொருள் வைக்கிறது என்று சொன்னால் காவல்துறை அதே காவல்துறை முறைதானே ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் இப்பவர்கள் யார் அதற்கு ஆதரவானவர்கள் யார் அதனால் தான் கட்டுப்படுத்த முடியவில்லை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால் இன்று பள்ளியிலே படிக்கின்ற இளம் சிறார்கள் மனது பாதிக்கப்பட்டு பதினைஞ்சு வயசு பையனெல்லாம் கஞ்சா குடித்து காவல்துறையிலே அடிக்கின்ற நிலைமையை டிவியிலே பார்த்திருப்பீர்கள் இதுதான் இவருடைய சாதனை இந்த சாதனை இந்த மீண்டும் ஒரு முறை அவர்கள் வந்துவிட்டார் என்று சொன்னால் இனிமேல் தமிழகத்தில் இளைஞர்களும் இளம்பெண்களுடைய எதிர்காலமே போதை வாழ்க்கையாக போடி என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தமிழகத்தை முதன்முதலாக சாராயக்கடையை திறந்தது அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இன்று அவருடைய மகன் போதைப் பொருளை திறந்து விட்டு விட்டார் ஆக தமிழகம் எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நிறைந்த மாநிலமாக உருவாகின்றது நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறி ஆய்விடுகிறது என்று சொன்னால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களுடைய கோரிக்கையெல்லாம் அந்த திமுக அரசனுடைய காதுக்கு எட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் ஆக வரையறுக்கின்ற காலம் நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் காலம் தான் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தமிழ் அமைப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதற்கு முன்னோட்டமாகத்தான் முதல் படையாக இருக்கின்ற இந்த இயக்கம் எப்பொழுதுமே ஆன்மீகத்தையுமே நம்பிக்கொள்ள இயக்கம் அதனால்தான் திருப்பரங்குன்றத்திலே இன்றைய தினம் முதல் முதலாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கின்ற வாயிலாக இன்னும் ஓராண்டு காலம் அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்ற போதே மக்கள் எழுச்சி எங்கே இப்படி வந்து கொண்டிருக்கின்றதோ அது போன்று நாளை தினமும் இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலிலே மீண்டும் அண்ணன் எழப்பாடியார் அவர்களுக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் கண்ட சின்னமான வெற்றியன் சின்னமான ஏற்ற சின்னதற்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராகி விட்டால் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை ஏனென்று சொன்னால் நாட்டை யாரு ஆள வேண்டும் அங்கே மோடியா ராகுலா என்று பிரச்சாரம் செய்தார்கள் அன்றைய தினம் நாம் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால்தான் நமது தமிழகத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியும் என்ற அடிப்படையில் இருந்து தண்ணீர் வர வேண்டும் முல்லைப் பெரியாரில் இருந்து தண்ணீர் வர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருந்தால்தான் நாம் அதை கேட்டு பெற முடியும் என்ற அடிப்படையிலே அண்ணன் அவர்கள் தனியாக நின்றார்கள் பொய் பிரச்சாரத்தின் வாயிலாக இன்றைய தினம் அவர்கள் முறியடித்தார்கள் நாடாளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு என்பதற்கு ஒரே ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன் பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போதே காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து நின்றார்கள் தலைவர் அவர்கள் சிறிய கட்சியோடு சேர்ந்து நின்றார் இரண்டே இரண்டு பாராளுமன்றம் தான் வெற்றி பெற்றோம் ஒன்று கோபி இன்னொன்று வைக்கின்ற சிவகாசி தொகுதி உடனே கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி இடத்திலே சொல்லி இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் நடிகருடைய ஆட்சி ஏதோ முடிந்தது என்றெல்லாம் கிண்டலம் கேலியும் பேசினார்கள் ஆட்சியை கலைத்தார்கள் தலைவர் அவர்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு ஊராக வந்து நான் என்ன தவறு செய்தேன் எதற்காக எங்கள் ஆட்சியை கலைத்தீர்கள் மக்களை நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொன்னார் தேர்தல் முடிந்தது வாக்கு எண்ணிக்கை முன்பாக கருணாநிதி பதவியேற்பு விழாக்காக கோடம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்திலே ஏற்பாடு பிரமாண்டமாக செய்து கொண்டிருந்தார் ஆனால் வாக்கு எண்ணிக்கின்ற போது மீண்டும் புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ஏழு பெற்றதை விட அதிக சட்டமன்ற உறுப்பினரை பெற்று ஆட்சி அமைத்தார்கள் ஆக நாடாளுமன்ற

செய்வதற்கு இந்த தொகுதி எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணாதோட முன்னேற்ற குறித்த கோட்டை அண்ணன் ராஜபா செல்லப்பாடு கோட்டை என்பதை நிரூபித்திருப்பதற்கு அண்ணன் அவர்களுக்கும் ராஜ் சத்யன் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு சேர்ந்து பணியாற்றி இருக்கின்ற கழக பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் வெயில் என்றும் பாராமல் இவ்வளவு திரளாக வந்திருந்து இவ்வளவு நேரம் காத்திருந்த அத்தனை பேருக்கும் அண்ணன் எடப்பாடியார் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக அண்ணன் அவர்கள்